K A Sengottaiyan அவர்கள் அதிகாரப்பூர்வமா நேத்துக்கு காலையில தவெகல இணைஞ்சாரு. இவர் இணைஞ்சதோட சேர்ந்து அவருடைய ஆதரவாளர்களும் சில பேர் வந்து முன்னாள் அதிமுக எம்பியான சத்யபாமா இவங்க நிறைய பேர் வந்து இவர் கூட இருந்த ஆதரவாளர்கள் தவெகல வந்து இணைஞ்சாங்க. உடனே வந்து நம்ம சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பேர் வந்துச்சு, என்னன்னா அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்களும் தவெகல இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அதுக்கு இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் சந்திப்புல அவர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து செங்கோட்டையனை ரொம்ப மதிக்கிறேன், அவருடைய அவர் வந்து அவரோட நல்ல விஷயங்களை நான் பின்பற்றக்கூடியவன், அவர் வந்து இன்னைக்கு தவெகல சேர்ந்துட்டாரு, ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல கருத்தான் சொல்ல முடியும், எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உடனே வந்து யூடியூப்ல ட்விட்டர்ல அங்கங்கே வந்து ஜெயக்குமாரும் தவெகவுக்கு இணைய போறாரு அப்படின்னா நீங்க வந்து எழுதுறீங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வருத்தப்பட முடியாது, உனக்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதால நீ எழுதுற, அதை பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ என்ன எழுதுனா நடக்க போறது கிடையாது, நான் இது செத்தாலும் சாவனே தவிர செத்தாலும் என் மேல வந்து அதிமுக கொடிதான் இருக்குமே தவிர என்னுடைய இறுதி நிமிஷம் வரைக்கும் நான் அதிமுக தான் இருப்பேன். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சேர்ந்து வந்து உருவாக்க உருவாக்குற ஒரு இயக்கம் வந்து அவ்வளோ பெரிய இயக்கம், இந்த இயக்கத்துல என்ன இல்லை, இந்த இயக்கத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம புலிக்கு வாலா இருக்கலாம், ஆனா எலிக்கு தலையா இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. புலிக்கு புலின்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எலின்னு சொல்லி நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இங்க இருந்து போறது ஒரு இழப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதிமுகங்கிறது ஒரு பெரிய இயக்கம், இது ரெண்டு கோடி பேருக்கு மேல வந்து தொண்டர்கள் இருக்காங்க, சோ தொண்டர்களை உருவாக்க முடியாது, தலைவர்களை உருவாக்கலாம், அதனால ஒன்றும் பெரிய இழப்பு இல்லை செங்கோட்டையன் போனது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்து பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, புலின்னு சொல்லி அதிமுகவை சொன்னீங்களே, அப்ப எலின்னு சொல்லி திமுகவை தவெகவை சொல்றீங்கன்னு கேட்கும்போது நீங்க இப்ப சொன்னீங்களா திமுக தவெகன்னு, அவங்களே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ இவர் என்ன சொல்றாருன்னா, என்னைக்கா இருந்தாலும் நான் வந்து அதிமுக விட்டு போக போறது கிடையாது, என்ன ஒரு விஷயத்துக்காக யார் வாசல்லையும் போய் நான் காவல் காக்க மாட்டேன், காவல் நிக்க போறது கிடையாது, எதுக்காகவும் மத்தவங்களை போய் க மத்தவங்களோட வீட்டு கதவை போய் நான் தட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் சே தவெகல போய் சேர்ந்தது வந்து இவருக்கு பு பிடிக்காத மாதிரியே வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம புலிக்க வா புலிக்கு வாலா இருக்கிறது தான் எனக்கு பெருமை, புலிக்கு வாலா இருக்கிறது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, ஆனா எலிக்கு தலையால இருக்க முடியாது, பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மத்த கட்சி அதாவது தவெக திமுகன்னு அவர் சொல்லிட்டாரு. கடைசியில எலின்னு சொல்லியிருக்காரு. நீங்க திமுகவை சேர்ந்தவர்களா இல்ல அதிமுகவை சேர்ந்தவர்களா இல்ல தவெகவை சேர்ந்தவர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.